ஒரு மதிக்கத்தக்க ஒரு வயதான பெண்மணியை நான் சந்திச்சேங்க. அவங்களுக்கு ஒரு 65 66 அந்த வயசு இருக்கும். அவங்க வந்தாங்க. அவங்க கழுத்தில் பார்த்தீங்கன்னா தாலி இல்லை. நான் அம்மா கிட்ட கேட்டேன், அம்மா அவர் தவறிட்டாருங்களா என்ன அப்படின்னு கேட்டேன். நல்லாதாம்மா இருக்காரு, நல்லா இருக்காரு. சரி, ஏன் கழுத்தில் தாலி இல்லைம்மான்னு. எவ்வளோ நாளைக்குமா பொறுத்திருக்க முடியும், எவ்வளோ நாளைக்கு பொறுத்திருக்க முடியும்? பிள்ளைங்க 4 பிள்ளைங்க ஆச்சு, எல்லாத்துக்கும் கல்யாணம் பண்ண இல்லாத அட்டகாசம், என்ன என்ன கொடுமை பண்ணணும், என்ன வார்த்தையால் திட்டமோ அத்தனையும் திட்டி முச்சாருமா. சரி, அதனால் முடிஞ்சு முடிஞ்சு பார்த்தோமா. இப்போ 4 பிள்ளைங்க கல்யாணம் ஆகி தனித்தனியாக எல்லாம் நல்லா இருக்காங்க. யாரும் வீட்டுக்கு வரக்கூடாது சொல்கிறாங்கம்மா. என் பிள்ளைங்க இல்லாமல், என் பேர பிள்ளைங்க இல்லாமல் நான் எப்படி இருப்பேன்? ஒருத்தர் வரக்கூடாது, யாரும் வீட்டுக்கு வரக்கூடாதுன்றாங்க. போடா நாயே அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு வந்துட்டோமா. என்ன தூக்கி போட்டு வந்தீங்க? தாலியை தூக்கி போட்டு வந்துட்டோமா. தேவையில்லம்மா, எனக்கு தேவையே கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க எல்லாருமே. சின்ன வயசுல ஏதோ தப்பு பண்ணிட்டீங்க, ஓகேங்க. ஆனால் வயது ஆக ஆக ஒரு ஆணுக்கு வந்து பெண்ணுக்கு ஆண் துணை கண்டிப்பாக தேவை கிடையாதுங்க. நீங்கள் எங்கே வேணாலும் யோசிச்சு பாருங்க. ஆனால் ஆணுக்கு கட்டாயம் பெண்ணுடைய துணை தேவைங்க, சரிங்களா? சின்ன வயசுல எப்படி தாயாக இருக்காங்களோ, கல்யாணம் ஆன பிறகு மனைவி தாய், புரியுதுங்களா? தாம்பத்தியம் மட்டும் இல்லை, தாயாகவும் இருக்கலாம். இன்னும் வயசான காலத்தில் முழுமையான தாய் உருவத்தை ஒரு பெண் எடுக்கிறான். அப்படி இருக்கும்போது அந்த வயதான காலத்தில் இவங்க இந்த அம்மாவுக்கு ஒரு 66 வயசுனா அவருக்கு எப்படியும் ஒரு 70 வயசு இருக்கும். இந்த வயசுல எதுக்கு ஒரு ஆணவம், எதுக்கு ஒரு பிடிவாதம், எதுக்கு ஒரு கோபம் சொல்லுங்க? எல்லாத்தையும் தூக்கி போடுங்களேன். தூக்கி போட்டுட்டு தன் மனைவி, ஐயோ இவ்வளோ நாள் உன்னை திட்டிட்டேனே, அடிச்சிட்டேனே, ஒரு மன்னிப்பு கேளுங்க. கொஞ்சம் செல்லமாக வச்சுக்கோங்க, கொஞ்சம் அன்பாக வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த டைம் உங்களுக்கு ஒரு துணி துவைச்சி போடணும், இல்லை உங்களுக்கு சமையல் பண்ணி கொடுக்கணும், உங்களோட அன்பாக இருக்கணும், உங்களுடைய இதை பகிர்ந்துருக்கணும். கட்டாயம் ஒரு பெண்ணினுடைய தேவைங்க ஒரு ஆணுக்கு. பெண்ணுக்கு அப்படி தேவைன்றது கிடையாது, ஆனால் ஆணுக்கு மட்டும் கட்டாயம் தேவைப்படுது. அதனால் எல்லா ஆண்களுமே சரி, அதாவது இந்த மாதிரி ஒரு பிடிவாதம் இருக்கிற ஆண்கள் தயவு செய்து தளர்த்துடுங்க. ஏன்னா ஒரு ஆணின் பெண்ணினுடைய தேவை ஒரு ஆணுக்கு வயதான காலத்தில் ஒரு தாயாக அவங்களுக்கு வேணுங்க.